கடைசியாக இந்த ஆண்டு துவக்கத்தில் மார்ச் மாதத்தில் இந்திய அணிக்காக விளையாடிய ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் அதன் பிறகு தற்போதுதான் இந்திய அணிக்காக விளையாடி வருகிறார்கள். இதனால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்த இருவரும் மீதும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கோலி, ரோஹித்தை பார்ப்பதற்கு அதிக ரசிகர்கள் வந்தனர். இதனால் டிக்கெட் விற்பனை சூடுபிடித்தது. இந்நிலையில் முதல் போட்டியில் ரோஹித் மற்றும் கோலி ஆகியோர் படும் மோசமாக சொதப்பி அடுத்தடுத்து அவுட் ஆகி ஷாக் கொடுத்தனர். முதல் போட்டியில் எட்டு பந்துகளை சந்தித்து டக் அவுட் ஆன கோலி இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நான்கு பந்துகளை சந்தித்தும் ரன் ஏதும் எடுக்காமல் டக் அவுட் ஆனார். மறுபக்கம் ரோஹித் சர்மா துவக்கத்தில் மிகவும் நிதானமாக விளையாடி பிறகு ரன்களை குவிக்க ஆரம்பித்தார். பிச்சும் துவக்கத்தில் பவுலர்களுக்கு சாதகமாக இருந்தது. பிறகுதான் பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. இதனை சரியாக கணித்து விளையாடிய ரோஹித் சர்மா அரை சதம் அடித்தார். தொண்ணூத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தி மூன்று ரன்களை தான் எடுத்தார். இது ரோஹித் சர்மாவின் வழக்கமான ஆட்டம் கிடையாது. அவர் எப்போதுமே அரை சதம் அடிக்கும் அவர் எப்போதுமே அரை சதம் அடிக்கும் வரைதான் நிதானமாக ஆடுவார். பிறகு தொடர்ச்சியாக அதிரடி காட்டுவார். ஆனால் இரண்டாவது போட்டியில் துவக்கத்தில் இருந்து கடைசி வரைக்கும் நிதானமாக ஆடி அவுட் ஆனார். இரண்டாவது போட்டியிலும் இந்திய அணி தோல்வியை சந்தித்த பிறகு பேட்டி கொடுத்த சுப்மன் கில் ரோஹித் சர்மா குறித்து பேசுகையில், நீண்ட காலத்திற்கு பிறகு விளையாட வருவதால் மீண்டும் பழைய ஃபார்முக்கு திரும்ப சிறிது காலம் எடுக்கும். ரோஹித் சர்மா அரை சதம் அடித்தார். ஆனால் அவரிடம் பெரிய இன்னிங்ஸை தான் எதிர்பார்க்கிறேன் என கூறினார். இதன் மூலம் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோரிடம் இருந்தும் பெரிய இன்னிங்ஸை எதிர்பார்க்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. ஆகையால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் பெரிய இன்னிங்ஸை ஆடவில்லை என்றால் அவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்து நவம்பர் இறுதியில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் கோலி மற்றும் ரோஹித் ஆகியோர் கடும் அழுத்தங்களுடன் விளையாடும் நிலை ஏற்படும். ஆகையால் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் கோலி, ரோஹித் ஆகியோர் பெரிய ஸ்கோரை அடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சிட்னியில் துவங்கி நடைபெற உள்ளது. சிட்னி பிச்சில் ஸ்பின்னர்கள் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதாவது இந்திய பிச் போன்றுதான் சிட்னி பிச் இருக்கும். இதில் அபாரமாக செயல்படவில்லை என்றால் ரோஹித் மற்றும் கோலி மீது கடும் விமர்சனங்கள் ஏற்படும். ஆகையால் மூன்றாவது ஒருநாள் போட்டி மீது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் தொடங்குவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு என் டி டிவி நிகழ்ச்சியில் பேசிய அஜித் அகர்கர் கோலி மற்றும் ரோஹித்தின் எதிர்காலம் குறித்த கேள்விகளுக்கு விரிவாக பதிலளித்தார். அவர்கள் இருவரும் மிக நீண்ட காலமாக இந்திய கிரிக்கெட்டின் அசைக்க முடியாத வீரர்களாக இருந்துள்ளனர். ஒருவர் ஐம்பதுக்கு மேல் சராசரி வைத்துள்ளார், மற்றொருவர் ஐம்பதுக்கு அருகில் சராசரி வைத்துள்ளார். அப்படிப்பட்ட வீரர்களை ஒவ்வொரு போட்டிக்கு பிறகும் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக்கப் போவதில்லை. அது முட்டாள்தனமாக இருக்கும் இல்லையா என்று அகர்கர் கேள்வி எழுப்பினார். இதன் மூலம் அவர்களின் கடந்த கால சாதனைகளுக்கு தேர்வு குழு உரிய மரியாதை கொடுக்கும் என்பதை தெளிவுபடுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை குறித்து பேசிய அவர் தனது முந்தைய கருத்தை மீண்டும் தெளிவுபடுத்தினார். இரண்டு ஆண்டுகளின் நிலைமை எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, சில இளம் வீரர்கள் கூட அந்த அணியில் இல்லாமல் போகலாம். எதிர்காலத்தை யாராலும் கணிக்க முடியாது என்று அவர் கூறினார். இது அனைவருக்குமான பொதுவான யதார்த்தம் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆஸ்திரேலிய தொடரின் செயல்திறன் கோலி மற்றும் ரோஹித்தின் உலக கோப்பை எதிர்காலத்தை தீர்மானிக்குமா என்ற கேள்விக்கும் அகர்கர் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்பது வெகு தொலைவில் உள்ளது. அவர்கள் இருவரும் இப்போது ஒரு வடிவத்தில் மட்டுமே விளையாடுகிறார்கள். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அவர்கள் இப்போதுதான் சர்வதேச கிரிக்கெட் விளையாட வருகிறார்கள். அவர்கள் விளையாட தொடங்கிய பிறகு நிலைமையை மதிப்பிடலாம் என்றார். மேலும் அவர் இந்த தொடரில் அவர்கள் இருவரும் ரன் குவிக்கவில்லை என்பதால் அவர்கள் உலக கோப்பையில் இருக்க மாட்டார்கள் என்றோ அல்லது அவர்கள் மூன்று சதங்கள் அடித்தால் அவர்கள் நிச்சயம் விளையாடுவார்கள் என்று அர்த்தமில்லை. அவர்கள் தங்களது கிரிக்கெட் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய அனைத்தையும் சாதித்து விட்டார்கள் என்று அகர்கர் குறிப்பிட்டார். இந்நிலையில் இது பற்றி தனது யூடியூப் சேனலில் பேசிய இர்ஃபான் பதான் கோலியின் ஆட்டமிழந்த விதம் குறித்து தனது கருத்தை முன்வைத்தார். விராட் கோலி இரண்டு போட்டிகளில் இரண்டு டக் அவுட்கள். இதை நாம் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அடிலைட் போட்டியில் அவர் தனது ஃபேவரட் பிளிக் ஷாட்டை ஆட முயற்சித்தார். ஆனால் பந்து உள்ளே வந்த போது பேட்டிற்கும் பேட்டிற்கும் இடையே அவ்வளவு பெரிய இடைவெளியை அவரிடம் நான் பார்த்ததே இல்லை என்றும் தனது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார். கோலி இந்த சரிவிலிருந்து மீள்வதற்கான வழியையும் பதான் கூறினார். விராட் கோலி எப்படி இதிலிருந்து மீண்டு வர முடியும்? நிச்சயம் அவர் ஒரு சிங்கிள் எடுத்து ரன் கணக்கை தொடங்கவே விரும்புவார். ஆனால் அந்த ஒற்றை ரன்னுக்காக அவர் விரக்தி அடையக்கூடாது என்பதுதான் என் வேண்டுகோள். அந்த ஒரு ரன்னை எடுக்க வேண்டும் என்ற ஆசையில் அவர் தனது பேட்டிங்கை ரசித்து விளையாடுவதை நிறுத்திவிடக் கூடாது. அவர் தனது ஆட்டத்தை ரசித்து விளையாடினால் அவரால் அதிக நேரம் களத்தில் நிற்க முடியும். ரன்கள் வர தொடங்கிவிட்டால் அதன் பிறகு அவர் திரும்பி பார்க்க மாட்டார். ஒரு நாள் கிரிக்கெட் அவருக்கு பிடித்தமான வடிவம் என்று பதான் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.